के शादी में निमंत्रण करो तो जाओ यहाँ कूड़ा कचरा में बिठा दो, नायरा के पास बिठा दो, आप कुर्सी पे खा रहे और बस वो चमार दूर भगा दो। तो साहब कैसे खा लेंगे? आत्मा हमारी दुखी है साहब। जैसे बच्चा हमने तो झेल ली साहब, बच्चन पे नहीं झेलती, इतनी परेशानी हर तरह से साहब। सही आप कहते हैं देश आजाद है तो देश तो आजाद है साहब, हम तो दुखी ही हैं, बहुत दुखी हैं साहब हर तरह से। आप जो चप्पल पहना दोगे तो पहनने के, नहीं तो हम तो हाथ
लो
नहीं बेटा।
पहन लो, पहन।
अब बेटा हमारी परेशानी दूर करो बेटा। हम।
Congress எம்பியான Rahul Gandhi Bharat Jodo நியாய யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார். தற்போது மத்திய பிரதேச மாநிலத்தில் பயணம் மேற்கொண்டு இருக்கும் அவர் அங்குள்ள பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து பேசி வருகிறார். அந்த மாநிலத்தின் புந்தேல்கண்டில் பயணம் மேற்கொண்ட போது அங்குள்ள பெண்களை சந்தித்து உரையாடினார். அப்போது தங்களுக்கு எதிராக நடக்கும் சாதிய கொடுமைகள் பற்றி பட்டியலின பெண் ஒருவர் அழுது கொண்டே Rahul Gandhi இடம் விவரித்தார். அப்போது அந்த பெண் கூறியதாவது, நாங்கள் கிராமத்திற்குள் செருப்பு அணிந்து சென்றால் எங்களை கெட்ட சகுனம் என கூறுகிறார்கள். செருப்புடன் கிராமத்திற்குள் ஏன் வருகிறீர்கள் என கேட்கிறார்கள். தண்ணீர் எடுப்பதற்காக கிணற்றுக்கு சென்றால் மணிக்கணக்கில் எங்களை காத்திருக்க வைக்கிறார்கள். தூரமாக போய் உட்கார் என்று துரத்தி அடிக்கிறார்கள். தண்ணீர் கூட எடுக்க விடாமல் எங்களை தடுக்கிறார்கள் சார் என அழுத அந்த பெண்மணி மேலும் கூறியதாவது, செருப்பு அணியவும் குடிக்க தண்ணீர் எடுக்கவும் கூட எங்களுக்கு சுதந்திரமில்லை. உயர் ஜாதியை சேர்ந்த மக்கள்தான் இவ்வாறு எங்களை நடத்துகிறார்கள். நாங்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் எங்களை தடுக்கின்றனர். எங்களை திருமணத்திற்கு வருமாறு அழைப்பார்கள். ஆனால் குப்பை தொட்டிக்கு அருகே எங்களை அமர வைக்கிறார்கள். இல்லாவிட்டால் சாக்கடை அருகே உட்கார சொல்கிறார்கள். நாற்காலியில் நாங்கள் அமர்ந்து உணவருந்தினால் எங்களை அங்கிருந்து விரட்டி அடித்து விடுகிறார்கள். நாங்கள் எப்படி சாப்பிடுவது? இதயம் முழுவதும் எங்களுக்கு துக்கம் மட்டுமே நிறைந்து இருக்கிறது. நாங்கள் இந்த வழிகளை எல்லாம் சகித்து கொண்டோம். ஆனால் எங்கள் குழந்தைகளால் இவற்றை தாங்க முடியாது. எங்களுக்கு எல்லா திசைகளிலும் பிரச்சனைகள் இருக்கின்றன. சுதந்திரமான நாடு என்று இதை சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் இன்னும் மோசமான நிலையிலேயே இருந்து வருகிறோம். அனைத்து வகையிலும் நாங்கள் மோசமான வாழ்க்கையை வாழறோம் சார் என Rahul Gandhi இடம் கண்ணீர் விட்ட அந்த பெண்மணி, என்னை நீங்கள் செருப்பு அணிய அனுமதித்தால் நான் செருப்பு அணிவேன், இல்லாவிட்டால் நான் அதை கையிலேயே வைத்துக் கொள்கிறேன் என்று அழுது கொண்டே கூறினார். உடனடியாக அந்த பெண்ணின் கையில் இருந்த செருப்பை வாங்கிய Rahul Gandhi தன் கைகளாலேயே அந்த பெண்ணின் கால்களில் செருப்பை போட்டுவிட்டார். மேலும் பட்டியலின மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் ஆர்வலர் ஒருவர் Rahul Gandhi இடம் கூறுகையில், பண்டல்கண்ட் மலைப்பகுதியை சுற்றியுள்ள பல கிராமங்களிலும் இதுபோன்ற நிலை இன்னமும் நீடிக்கிறது.
பட்டியலின மக்கள் நிம்மதியாக வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை உள்ளது என மன வருத்தத்துடன் தெரிவித்தார். இந்த நிகழ்வை தொடர்ந்து அங்கிருந்த பட்டியலின பெண்களிடையே பேசிய Rahul Gandhi, வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாட்டில் ஆட்சி மாற்றம் நிகழும், அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையிலும் பல நல்ல மாற்றங்கள் நிகழும் என அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு அவர்களோடு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்.